இது News World Air crime time, மக்களின் குரலாக பேசும் நிகழ்ச்சி. போலி நம்பர் பிளேட் காரில் ஆட்டுக்குட்டிகள் கடத்தல் மானாமதுரையில் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் ஐந்து ஆட்டுக்குட்டிகளை திருடி போலி நம்பர் பிளேட் பொருத்திய காரில் கடத்தி வந்த கணவன் மனைவி கைது செய்யப்பட்டதால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பு நிலவுகிறது. இன்று காலை மானாமதுரை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் ராஜதுரை தலைமையில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது மூங்கில் ஊரணி அருகே ஃபோர்டு பிகோ கார் ஒன்று சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்தது. அதற்குள் ஏதோ ரகசியம் மறைந்தது போல இருந்தது. போலீசார் காரை அணுக அங்கிருந்த காளீஸ்வரன் மற்றும் முத்துமாரி என்ற தம்பதியினர் பதட்டமடைந்தனர். காரில் என்ன இருக்கிறது என்ற போலீஸ் கேள்விக்கு அவர்கள் திடீரென காரை ஸ்டார்ட் செய்து வேகமாக பாய்ந்தனர். காவல்துறையினர் அதனை துரத்தி தேவர் சிலை அருகே காரை விட்டுவிட்டு ஓடிவிட்ட தம்பதியினரை பிடித்தனர். அந்த காரை சோதனை செய்தபோது அதன் உள்ளே அடைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து ஆட்டுக்குட்டிகள், அதுவும் சும்மா இல்லை, காரில் இருந்த நம்பர் பிளேட் போலியானது. போலீசார் நடத்திய விசாரணையில் இவர்கள் பரமக்குடி அருகே யமனேஸ்வரம் பகுதியிலிருந்து ஆடுகளை திருடி வந்தது தெரிய வந்தது. சம்பவம் பரமக்குடி காவல் வரம்புக்குள் வந்ததால் மானாமதுரை போலீசார் கைது செய்யப்பட்ட தம்பதியினரை அந்த பகுதிக்கான காவல் நிலையத்துக்கு ஒப்படைக்க உள்ளனர். காவல்துறை போலி நம்பர் பிளேட் பொருத்திய வாகனங்கள் மீது கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் மானாமதுரை முழுவதும் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. காரில் கூட ஆடுகளை கடத்தும் நாட்கள் வந்துவிட்டதா என்று மக்கள் மத்தியில் கேள்வி எழும்பியுள்ளது. இது News World Air crime time, மக்களின் குரலாக உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க.
டேய், பணத்தெல்லாம் பாதிக்கப்பட்டு ஏன்னா வண்டி நிப்பாட்டணும்னா நிப்பாட்டி நிக்க விடுங்கடா.
எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணீங்க.
ஆ? தலைவரை ஏற்றிக்கிட்டு கொண்டு வந்து என்ன பண்ணுவேன்? நான் அந்த ஏட்டா ஏற்றி கொண்டு வந்தேன்.